சிவ சிவா எங்களையா, எங்கள் சிவபொருளை போற்றுகிறோம்.
அனைத்து அன்போடி மக்களுக்கும் வணக்கம். நமது ஊர் நெல்லை மாவட்ட தலைமைபதி அய்யனார்குளம் ஐயாவின் அருளால் தை மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முன்னிட்டு ஐயாவின் உத்தரவின் பெயரில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதனால் அதாவது 15/11/2025 அன்று கோபுரத்தில் கலசமேற்ற இருக்கிறார் ஐயா. மறக்காமல் எல்லா அன்புகுடி மக்களும் அனைத்து ஊர் பொதுமக்களும் வந்து கலந்துக்கிட்டு கோயிலில் கலசம் ஏறுற நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இரவு பகலாக வேலை செஞ்சு கோபுரத்தில் சில திருப்பணிகள் இருக்குது, அதை முடிக்கிறதுக்கு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. என்ன திருப்பணின்னு கேட்டிங்கன்னா, ஐயா கோல்டன் கலர், அதாவது தங்க கலரில் கோபுரத்தை மினுமினுங்க வைக்கிறதுக்காக. எப்படிடா 3 நாளில் இவ்வளோ பெரிய கோபுரத்தை நீங்கள் பெயிண்ட் அடிப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐயா நினச்சா எதுவுமே சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி இரவு பகலாக நம்ம ஐயாவின் அன்பு பிள்ளைகள் தூக்கம் பார்க்காம பசி பார்க்காம இப்பவும் மேலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை உங்களுக்கு காமிக்கிறேன். பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி என்ன கிழமை? கரெக்டாக இன்றைக்கி வியாழக்கிழமை ஆரம்பிச்சிருக்கிறாங்க வேலை. இன்னும் சனி ஞாயிறு வெள்ளி சனி இடைப்பட்ட 2 நாட்களில் 11 பேர் சேர்ந்த குழு. நாளைக்கு எத்தனை பேர் வராங்கன்னு தெரில. இப்போவுமே ஓரளவுக்கு முடிச்சிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர் தெரியுதுலாம் உள்ளே நின்று அடிக்கிறாங்க, அது உங்களுக்கு கொஞ்சம் தெரியாது. நான் இப்போ மேலே போய் உங்களுக்கு காமிக்கிறேன் யார் யார் வேலை பார்க்குறேன்ட்டு. அதனால் அன்புடி மக்கள் அனைவரும் உங்களால் இயன்ற சிறு சிறு வேலைகளை வந்து ஐயாவுடைய பதிவு செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கோபுரம் கலசம் ஏறதுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா சொல்லுங்க ஐயா. ஐயா
ஆமாம். ஆ.
இப்போ கோபுரத்துக்குள்ளே தான் நிற்கிறோம் நண்பர்களை. உச்சியிலேருந்தே அடிச்சு வராங்க. என்ன வண்ணத்தில் அடிக்க போகிறாங்கன்னா இந்த வண்ணத்தில் தான் அடிக்க போகிறாங்க. சரிதான், இதான் முதல் படிக்கட்டில் உட்காந்துருக்குறோம். உச்சி படிக்கு போனோம்னா கீழே மேலேருந்து பார்க்குறதே தலை சுத்தம். அதனால் பக்தகோடி மக்கள் அனைவரும் கவனமாக அடிக்கணும். அதுக்கு எப்போதும் ஐயாவோட அருள் இருக்குது. இது வரைக்கும் கோயிலில் கோபுர வேலைகளில் எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. ஐயாவோட அருளால் நடக்காது. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், கோபுரம் தங்கமாக மின்னும். அனைத்து அன்போடி மக்களும் ஐயாவின் அருள் பெற்று செல்க வர ஞாயிற்றுக்கிழமை. நன்றி, வணக்கம்.
உன் கூட்டுக்குள்ளிருந்து நான் குறிவல.
இது ஆங்கோஸ் மாமா மக்களே, அது நம்ம பரமசிவ மாமா. பார்த்துக்கிடுங்க. 11 பேர் கொண்ட குழு. இப்போ நம்ம கோயிலோட மேற்கு புறத்தில் நிற்கிறோம். ரெண்டு பேர் அடிக்கிறாங்க, வடக்கு பக்கம் ஒரு ரெண்டு பேர் அடிக்கிறாங்க.
வீடே வராது.
ஆம்பசி.
கஷ்டப்பட்டு கிழக்கு அங்கனே
பார்த்தீங்கன்னா மக்களே, இதுதான் நம்ம ஆங்கோஸ் மாமா காமி. ஐயாவுடைய அன்பு பிள்ளை. இது நம்ம பரமசிவ மாமா. இப்போ கோயிலோட கிழக்கு பகுதியில் கோபுரத்தோட உச்சியில் அடிச்சுட்டு இருக்கோம் ரெண்டாவது படிக்கட்டில்.
6.
மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமும் வடக்கு பக்கமும் அஞ்சு அஞ்சு பேர் அடிக்கிறாங்க. எப்படியும் வேலையை முடிச்சிடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐயாவோட எல்லாம் வேகமாக வேலை வேகமாக முடியணும். இது நம்ம தம்பி எலக்ட்ரீஷியன். கட் பண்ணுமா?
மக்கா வண்ணரையே விழுவார்கள். நல்லவர்கள் நல்லவா மக்கா நாள்தோறும் வாழுவி. இந்த போது சட்டம் வந்திருக்கு, நல்ல புத்தியா இருந்திடுங்கோ. செடிகளைத்து என் மக்களே, நான் தெளிந்த முயல் பிடிக்கவாரே. அறிந்து பல சாதி முதல் மக்கா அன்பு ஒன்று கொள்ளானா.
கொஞ்சம் பின்னல்
மக்களே, கிட்டத்தட்ட ஆறாவது படிக்கட்டில் தான் பணி நடந்துக்கிட்டு இருக்குது சிறப்பாக. ஒரு பக்கம் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, கிழக்கு பக்கம் ரெண்டு பேர், வடக்கு பக்கம் நாலு பேர், தெற்கு மேற்கு பக்கம் ரெண்டு பேர், கிழக்கு மேற்க ரெண்டு பேர், வடக்கு நாலு பேர், மொத்தம் 8 10 பேர் நின்று அடிக்கிறாங்க மக்களே. சிறப்பாக நின்று என்ன தான் நின்று நம்ம உயரத்துல நின்று பேசினாலும் உள்ளுக்குள்ளே ஒரு டர் இருக்க தான் செய்யுது நமக்கு. எல்லாம் வேலை பார்க்குற அன்பு கூடிய மக்கள் கவனமாக வேலை பார்க்கணும். நாளை பின்ன வேலைக்கு வர அன்பு கூடிய மக்கள்.
பணிகள் சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது.
திருவிழாவுக்கு வர சொல்லு எல்லாரும்.
எல்லாரும் திருவிழாவுக்கு மறக்காம வாங்க. தை மாத கடைசி ஞாயிறு ஐயா நாகவாகனத்தில் காட்சி தந்துட்டு இருக்கிறாரு. தை மாத கடைசி ஞாயிறு சிறப்பாக போயிட்டு இருக்குது.
சொல்லு பாலு.
மறக்காமல் கலசத்தை மேலே ஏற்றுற நாள் 15/11 ஞாயிற்றுக்கிழமை,
சொல்லுண்ணா.
15 1 2.
நான் மேலே தான் இருக்கேன்.
15/2 15/2 அன்று மறக்காமல் எல்லோரும் வந்துடுங்க, பார்த்துக்கிடுங்க. இந்த வண்ணத்தில் தான் கோபுரம் மின்ன போகுது, தங்க வண்ணத்தில்.
உங்கள் மாமா போகிறோம், இல்லை வர சொல்லு.
சிறப்பான சிறப்பான வேலைகள் செஞ்சுட்டு போயிட்டு
போய் பசங்க வந்து
போமாக்கில.
ம்.
தரணியது அழிந்தாலும் மக்கா சத்தியம் அழியாது. ஓரடியா அளந்த மாயம் மக்கா உலகம் அதை ஆளவாரே. கந்த துணி தோலிலிட்டு மக்கா கந்தப்பனோ தான் வாரே. முன்னாலே ஒடுக்க வந்த மக்கா ஒருவனையோ விட்டதில்லை. நல்லவர்கள் இட்ட தர்மம் மக்கள் நாள்தோறும் பொங்குமடா. ஒரு நல் எடுத்துடைக்க மக்கா நாடு அது கேட்டுக்கொள்ளும். இரு நல் எடுத்துடைக்க மக்கா நாடு அது தாங்காது. புத்தி கெட்ட பிள்ளைகளே மக்கா சக்தி கெட்டு போனீர்களே. நாடழிய போறதுவோ மக்கா நன்னாடு தோன்றுவதும்.